வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பெறவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் 26/4/5126 நாள் 11/08/2025 திங்கட்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய முக்கியமான விசேஷத்தை தங்களுக்கு தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய தினம் பிற்பகல் 3:16 மேல் மரண யோகமாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் பிற்பகல் 3:16 மேல் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக நிச்சயமாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திங்கட்கிழமையன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஆஷாட மாசே ஆடி மாதம் 26/4/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி ஆகஸ்ட் மாதம் 11/08/2025 காலையில் சூரிய பகவான் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது 6:06. அயனம் தட்சிணாயனே. ருது கிரேஷ்ம ருது. மாசமானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கடக மாசே. அதாவது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாதம். சந்திர பகவான் வளர்ந்து பிறகு தேய்பிரியில் தேய்ந்து இருக்கக்கூடிய மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது துதியாம் துதியை திதி 15 நாழிகை 19 வினாடி நண்பகல் 12 மணி 14 நிமிடம் வரை. அதன் பிறகு நாள் முழுவதும் திருதியாம் திருதியை திதி. இன்றைய சிராத்த திதியானது திருதியாம் திருதியை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவளிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சுபுராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை திருதியாம் திருதியை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆவணி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை திருத்தியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். என்ன வாத்தியார், எல்லாரும் பஞ்சாங்கத்தில் வந்து இது ஆடி மாதம்தான் தேய்பிரை திருதியை திதின்னு சொல்கிறா, நீங்கள் என்ன ஆவணி மாதம்னு சொல்கிறீங்களே, உங்களுக்கு பஞ்சாங்கமே வந்து சொல்ல தெரியாதா அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படலாம். அது நியாயம்தான். ஆனால் அனைவரும் இந்த விஷயத்தை இப்பொழுது சொல்லக்கூடிய விஷயத்தை மறைத்துவிட்டு அவரவர்கள் சொல்லிக்கொண்டு இருக்கிறார்கள். அதாவது என்னவென்றால், ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதத்தில் அமாவாசை என்று மறுதினத்தன்று சிரார்த்த திதிக்கு மட்டும் தமிழ் மாதமானது ஆரம்பித்து விடுகிறது என்று தான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான், ஏன்னா நாம் பித்திருக்களுக்கு செய்யக்கூடிய காரியங்கள் வந்து சரியான நேரத்தில் சரியானபடி செய்யணும். அப்படி செஞ்சாதான் நம்ம குடும்பம் நன்னா இருக்கும். அதைத்தான் பதிவிடுகின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய வாசனமானது இந்து வாசரே சோமவாசரே கிழமையானது திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சதபிஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரம் 22 நாழிகை 56 வினாடி, பிற்பகல் 3 மணி 16 நிமிடம் வரை. அதன் பிறகு பூர்வ புரோஷ்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது ஆடி மாதத்தில் சதபிஷக் நட்சத்திரம் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது காலை முதல் பிற்பகல் 3 மணி 16 நிமிடம் வரை சித்தயோகம். அதன் பிறகு நாள் முழுவதும் மரணயோகம். இன்றைய விசேஷமானது ஒன்றுமே இல்லை. இன்றைய ராகு காலமானது காலை 7 மணி 36 நிமிடம் முதல் 9 மணி 6 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 10 மணி 36 நிமிடம் முதல் நண்பகல் 12 மணி 6 நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் 1 மணி 36 நிமிடம் முதல் 3 மணி 6 நிமிடம் வரை. சூலமானது கிழக்கு. இன்றைய நல்ல நேரமானது இன்றைய நண்பகல் 12 மணி 6 நிமிடம் முதல் 1 மணி 6 நிமிடம் வரை புதன் கோரை. இன்றைய சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 3 மணி 33 நிமிடம் முதல் காலை 9 மணி 24 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 9 மணி 24 நிமிடம் முதல் பிற்பகல் 3 மணி 16 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 3 மணி 16 நிமிடம் முதல் இரவு 9 மணி வரை சந்திராஷ்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 9 மணி முதல் பின்னிரவு 2 மணி 44 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 2 மணி 44 நிமிடம் முதல் செவ்வாய்க்கிழமை அன்று காலை 8 மணி 28 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.